தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேலைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் ஓசியா தீர்க்க தரிசன புஸ்தகம் எட்டாவது அதிகாரம் பதினோராவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, எப்பிராயீமர் பாவம் செய்வதற்கு ஏதுவாய் பலிபீடங்களை பெருக பண்ணினார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆம், இன்றைய நாளிலே தேவனுடைய ஆலயம் என்பது கர்த்தருடைய ஜனங்கள் தொழுது கொள்வதற்கு ஏற்ற ஒரு பரிசுத்தமான இடம். ஆனால் இந்நாட்களிலே அந்த பலி அந்த பலிபீடங்களாகிய தேவனுடைய ஆலயங்கள் இன்றைக்கு கள்ளர் குகையாய் மாறிக்கொண்டு போகிறது. இந்த இடத்திலே தேவன் மிகவும் கோபம் உள்ளவராய் இருக்கிறார். நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். கள்ள ஆராதனைகள், கள்ள தீர்க்க தரிசனங்கள், கள்ள போதகங்கள் இன்றைக்கு பெருகி கொண்டு இருக்கிறது. அது மாத்திரமல்ல, அந்த இடத்துக்குள்ளே சண்டைகள், கோபங்கள், பிரச்சனைகள் அந்த இடத்துல காணப்படுகிறது. மார்க்க பேதங்கள் காணப்படுகிறது. இப்படிப்பட்ட திருச்சபைகள் இன்றைக்கு மனம் மாறும்படியாய் நாம் ஜெபிப்போம். போதகர்கள் பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுகிறவர்களாய் காணப்படும்படியாய் நாம் ஜெபிப்போம். திருச்சபைக்கு வருகிற ஒவ்வொரு விசுவாசிகளும் கர்த்தருடைய சமூகத்துக்கு வருகிறோம் என்ற பயபக்தியோடு வருகிறவர்களாய் இருக்கும்படியாய் நாம் ஜெபிப்போம். அந்த திருச்சபைகளுக்குள்ளே ஏற்படுகிற சண்டைகள், பிரச்சனைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினால அகன்று போகும்படியாய், சத்துரு விதிக்கிற விதைக்கிற எல்லா திட்டங்களும் தவிடு பொடியாய் மாறும்படியாய் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளிலும் எங்க தேசத்துல இருக்கிற ஒவ்வொரு திருச்சபைக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவன் வாசம் பண்ணுகிற இடம் ஆண்டவரே, தேவனுடைய ஆலயம் ஆண்டவரே, அந்த இடத்துல இன்றைக்கு மனிதர்கள் எவ்விதமாய் பாழ்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள் ஆண்டவர். எத்தனை சண்டைகள் ஆண்டவரே, எத்தனை பிரிவினைகள் அந்த இடத்துல காணப்படுகிறது ஆண்டவரே. பரிசுத்தமாய் ஆரா ஆராதிக்கிற இடங்கள் ஆண்டவரே இன்றைக்கு பாழாய் போகாதபடிக்கு, சத்துருவின் கரங்களுக்குள்ளே சிக்கப்படாதபடிக்கு கர்த்தர் இன்றைக்கு மீட்டெடுக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய சுய ரத்தத்தினால சம்பாத்தியம் பண்ண அந்த திருச்சபைகள் பாதுகாக்கப்படட்டும், ஆதி அன்புக்கு நேராய் திரும்பப்படட்டும் ஆண்டவரே. எசப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கள்ள ஆராதனைகள், கள்ள உபதேசங்கள், கள்ள போதகங்கள் பெருகாதபடிக்கு திருச்சபைகள் காக்கப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க. திருச்சபைகளுக்குள்ளே எழுப்புதலை தாங்க. ஆதி அப்போஸ்தலரின் நாட்களில் உண்டான எழுப்புதல் திருச்சபைகளுக்குள்ளே உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறேன். கர்த்தர் அப்படியே செய்கிறபடினால் நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.